மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று இயேசு சீடர்களை பார்த்து கேட்டார். ஏனென்றால் அந்த நாட்கள்ல அவர் ஒரு எலியா தீர்க்கதரிசி என்று சொன்னார்கள், அவர் யோவான் ஸ்நானகன் என்று சொன்னார்கள், எரேமியா போன்ற ஒரு தீர்க்கதரிசி என்று சொன்னார்கள். அவர் நல்லவர், வல்லவர், போதுமானவர், மனதுருக்கம் உள்ளவர், அற்புதங்களை செய்கிறவர், நல்ல போதகர், இப்படியெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இவை எல்லாம் உண்மைதான். இதெல்லாவற்றையும் காட்டிலும் இயேசு நீங்கள் யார் என்று சொல்லுகிறீர்கள், நீங்கள் யார் என்று என்னை சொல்கிறீர்கள் என்று கேட்டால் பேதுரு சரியாக சொல்லுகிறான், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனே கிறிஸ்து, நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் ரட்சித்து நம்மை பரலோகத்துக்குள்ள கொண்டு போகக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் அவர்தான். புறமதஸ்தர்கள் கூட இன்றைக்கு அவரை தீர்க்கதரிசி என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அது எல்லாவற்றையும் காட்டிலும் அவர் இரட்சகர், அவர் மேசியா. நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்?